வணக்கம். இன்று அவா அறுத்தல் அதிகாரத்தின் ஒன்பதாவது குறளுக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆசையே துன்பங்களுக்கு காரணம்னு சொல்லுவனாலும் இது மிக பெரிய துன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பொருள். ஆசை என்று ஒன்று வந்து விட்டாலே துன்பம் என்று தொடர்ந்து வரும். அது இல்லாமல் இருக்க முடியாது. வாழ்க்கையில் நாமளே நிறைய அனுபவிச்சிருக்கோம். அது நம்ம சொல்கிறோமே தவிர வாழ்க்கையில் சின்ன விஷயங்களுக்கும் பெரிய விஷயங்களுக்கும் ஒவ்வொருவருமே அதை அனுபவித்திருப்போம். அதனால் ஆசை என்பது தான் துன்பங்களுக்கு காரணங்கிறதுல அது மிகைப்படுத்தி சொல்ல சொல்லப்பட்டதே கிடையாது. உண்மைதான். மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கக்கூடியது எதுன்னா ஆசை. இப்போ நிறைய பார்க்குறோம்ல, ஒரு பெண்ணின் மேலே ஒரு பையன் பிரியப்படுறான், இல்லை ஒரு பெண் ஒரு ஆண் மேல் பிரியப்படுதுன்னா அதன் விளைவாக அவர்களுக்கு துன்பம் வருகிறதா, இன்பம் கிடைக்கிறதா? நியூஸ் பேப்பரை திறந்தாலே அந்த இன்னல்கள் தொடர்ந்து வர்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது நான் செய்திகள் நிறையா இருக்கிறதுனால இதை நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஆக ஒரு ஆண் பெண் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறதுன்னு சொல்லக்கூடியது கூட ஒரு ஆசை தானே. அந்த ஆசையினால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எவ்வளவு வன்மமாக இருக்கிறது. அது அவங்களுக்கு நல்லதையாக கொடுக்குது, அது அவங்களுக்கு கெடுதல் தானே கொடுக்குது இல்லையா? ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு துன்பத்தை கொடுக்குது. சும்மா கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் கொடுக்கல, அந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்கிறது. இருந்தாலும் அந்த ஆசை அவங்கள விட்டு போகுதான்? கிடையவே கிடையாது. அதனால தான் துன்பங்களை கொடுக்கக்கூடியதுலேயே மிகவும் கொடியது எதுன்னா ஆசை. அது இல்லைன்னு சொன்னால் நம்மளுக்கு இவ்வளவு துன்பங்கள் வர்றதில்லை. ஆனால் அந்த ஆசை இருந்தால் துன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் கூறக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இன்பம் இடையறாது ஈண்டும், இன்பம் இடையறாது ஈண்டும், அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின், அவா என்னும் துன்பத்தின் துன்பம் கெடின், இன்பம் இடையறாது ஈண்டும், அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின்.
அவா என்பது துன்பத்தில் துன்பம், துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கொடியது இந்த ஆசை. அது கெட்டொழிந்தால் இன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், நமக்கு எந்த விதமான இடையூறுமே இருக்காது என்பதுதான் இந்த குறள் கூறும் கருத்தாகும். ஆக மிக கொடிய துன்பத்தை தரக்கூடிய ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், கட்டுப்படுத்தி கொண்டு வர வேண்டும். நன்றி. நாளை மீண்டும் சந்திக்கலாம்.